வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களை நாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
நான் துபாயில் இருக்கேன், வினோத் வந்து ஸ்டுடியோவில் மெட்ராஸில் இருக்கான். So we thought we will do this conversation. ரெண்டு நாளாக மார்க்கெட் ரொம்ப கரெக்டாக இருக்கு. இன்ஃபேக்ட் ஒன் வீக்காகவே கரெக்டாக இருக்கு. ஆயிரத்தி சொச்ச பாயிண்ட் கீழே விழுந்திருக்கு. இது எனக்கு ஏன் சர்ப்ரைஸ்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல ரெண்டு லட்சம் கோடி இருக்கு. So they should have come out and bought. அவங்க ஏன் வாங்கலைன்னு தெரியல. பட் ரெண்டு நாள்ல வந்து நியர்லி இருபத்தஞ்சாயிரம் கோடி எஃப்ஐஐ வித்துருக்காங்க. பிரைமர்லி தான் ரீசன் ஃபார் ஃபால். இது லாங் டேர்ம் கரெக்ஷனா இல்லையாங்கிறது யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. சம்படி is guessing, அது வந்து தவறு. ஏன்னா இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் கான்ஃப்ளிக்ட் எப்படி எஸ்கலேட் ஆகும்னு தெரியாது. இப்போ வந்து இஸ்ரேல் டர்ன் டு ரியாக்ட். இது வரைக்கும் ரியாக்ட் பண்ணா அவன் லெபனானையே அடிச்சிட்டு இருக்கான். இஸ்ரேல் வெறும் பேசிட்டு ஈரான் அட்டாக் பண்ணலைன்னா இது இப்படியே அமுங்கத்துக்கு வாய்ப்பு இருக்கு. But Israel reacts to Iran, Iran will react to Israel, and it is very tense. நான் அங்கே தான் உட்காந்துட்டு இருக்கேன், அதனால it very tense that பீப்புளுக்கு வந்து என்ன ஆகும்னு இங்கேயே யாருக்கும் தெரியல. ஒன்று வந்து டைரக்டா கச்சா எண்ணெய் விலை எழுபத்தி எட்டுக்கு போயிடுச்சு. அதனால வந்து பெயிண்ட் கம்பெனி, டயர் கம்பெனிலாம் அடிபடும். பெயிண்ட் கம்பெனிலாம் நேற்று ரெண்டு மூணு பர்சன்ட் கரெக்ட் ஆச்சு. கார்மெண்ட் வந்து விலை இறங்கறச்ச குறைக்கல, இப்ப விலை ஏத்துறச்ச ஏத்துவாங்களா அப்படிங்கிற கேள்வி ஒன்று இருக்கு. அடுத்தது இப்போ வந்து ஷிப்பிங் ரூட்ஸ் அஃபெக்ட் ஆகும். கிறிஸ்மஸுக்கு அமெரிக்கா அண்ட் யூரோப்புக்கு போறதுக்கு இந்த வழியாக தான் கப்பல் போயாகணும். கப்பல் போக விடுவாங்களா மாட்டாங்களாங்கிறது அடுத்த பெரிய கேள்வி. இதுதான் மெயின் கேள்வி மார்க்கெட்ல டென்ஷனை கிளப்பி விட்டுருக்கு. இது எப்படி போகுங்கிறது யாராவது தெரியும்னு சொன்னாங்கன்னா it is a guess. நான் அமுங்கி போயிடும் அப்படின்னு சொன்னேன்னா it is a guess. இப்போ சப்போஸ் அது நடந்துருச்சுன்னா I will look like a genius. இதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து based on such random events we cannot do. அது ரொம்ப கிளியர். அடுத்தது இன்னொரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், பிட்காயின் இறங்கிட்டு இருக்கு. நார்மலா வென் ஒரு சேஃப் ஹேவன் அசட்டுன்னு பிட்காயினை நீங்க சொன்னீங்கன்னா வாரும் போது பிட்காயின் ஏறணும். ஆனா பிட்காயின் விழுந்திருக்கு. கோல்டு ரிலேட்டிவ்லி ஸ்டேபிளா இருக்கு. ஏறி இருக்குன்னு சொல்ல மாட்டேன், ஸ்டேபிளா இருக்கு. மண்டே காத்தால எப்படி ஓப்பன் ஆகும்னு நம்மளால சொல்ல முடியாது. இதுதான் இன்னைக்கு இருக்கிற என்னோட மார்க்கெட் நிலவரம். பட் இதுல என்ன இன்னொரு ரெண்டு விஷயம் வருதுன்னா, ரெண்டு பெரிய ஐபிஓ வருது. அது மார்க்கெட்ல இருந்து எப்படின்னா லிக்விடிட்டியை வெளில எடுக்குங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி ஹியூண்டாய்க்கு கிரே மார்க்கெட் ப்ரீமியம் ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஸோ அடுத்த ஃபிஃப்டீன் டேஸ்ல என்ன ஆகும்னு nobody could second guess. Hyundai wouldn't have expected a Iran Israel war when it is going for a public. அதனால இதெல்லாம் எனக்கு தெரியும், அதனால இந்த ஷார்ட் டேர்ம் டஸ் not மேட்டருங்கிறது என்னால் ஏற்றுக்க முடியாது. பட் ஷார்ட் டேர்ம் அதனால தான் ட்ரேட் பண்ணால் மாட்டிப்பீங்க. ஏன்னா இஸ்ரேல் ஈரான் வரும்னு யாருக்குமே தெரியாது. நம்ம எல்லாருமே சர்ப்ரைஸுக்கு கொண்டு போயிருக்கோம். And as investors we should have hate surprises. இதான் நான் என்னோட ஓப்பனிங்ல சொல்லணும்னு நினைச்சேன்.
ம்.
ஒரு இன்ட்ரெஸ்டிங் இது என்ன பார்த்தோம்னா, மார்க்கெட் தேர்ஸ்டே வந்து விழும்போது நீங்க சொன்னது மாரி உள்ள நம்ம டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் போய் உள்ள வாங்கல, விழ விட்டாங்க. ஆனா இதே வந்து ஃப்ரைடே விழும்போது ஓப்பனிங்ல வந்து இது உள்ள போயிட்டு மார்க்கெட்டை தூக்கி வச்சாங்க. அதுக்கப்புறம் யூரோப்பியன் மார்க்கெட் வாங்கும்போது திருப்பி கை விட்டாங்க. அது மாரி ஏன் அப்படி பண்றாங்கன்னு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா? அவாளும் பாட்டம் ஃபிஷிங் பண்ண பாக்குறாங்களா? ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி?
நேத்தே நீங்க பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ரெண்டு வாட்டி அது ஏறி அப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கீழே போச்சு. அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வச்சாங்க. ரெண்டு இடத்துலயும் என்ன இருக்கும்னா, இப்பெல்லாம் ஆல்கோ ட்ரேடிங்னு ஒன்று ரொம்ப காமன். ஏதாவது ஒரு பெரிய ஆல்கோ ட்ரேடு வந்திருக்கணும்.
ம்.
அந்த ஆல்கோ ட்ரேடு வந்து டொமஸ்டிக்ல இருந்து தான் வந்திருக்கு. அதனால தான் ஏன்னா நெட் டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. ரெண்டு நாளைக்கும் ஆல்கோ தான் வந்து உள்ள வந்திருக்கு. It is a war of nerves.
ம்.
ஒன்று சம்திங் வெரி கிளியர். இப்போ டாபரோட பிஸ்னஸ் அவுட்கம், ஹிந்துஸ்தான் யூனிலீவரோட பிஸ்னஸ் அவுட்கம் ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாவே வந்து the results are not going to justify the market at this level.
ம். ம்.
So liquidity தான் மார்க்கெட்டை ட்ரைவ் பண்றது.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆஃப் லிக்விடிட்டி யாரெல்லாம் மார்ஜின் ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு இன்னும் ஒரு நாலு நாள் இந்த ரோ அது மார்க்கெட் விழுந்ததுன்னா இந்த மார்ஜின் ட்ரேட் ஃபண்டு மார்க்கெட்ல ட்ரேட் பண்றவெல்லாம் அடிபடும்.
ம். ம். ம்.
பட் ரிவர்சல் கம்ப்ளீட்டா ஆகணும்னா then people should stop putting money in S I Ps and try to take money out of the market.
ம்.
அது நிறைய பேர் என்கிட்ட நடக்கவே நடக்காதுங்கிறாங்க.
ம். ம்.
Stranger things have happened. It's only fear.
ம். ம்.
இப்போ வந்து மணப்புரம் முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கி அது இரநூத்தி இருபது ரூபாய்க்கு போகும்போது இல்லாத ஃபியரு அது நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்தோடனே ஒரு ஃபியர் வருது பாரு.
ம். கரெக்ட்.
அதான் சைக்காலஜி.
ம். அதான் இப்போ நம்ம மார்க்கெட்டை பார்த்தோம்னா ப்ராடர் மார்க்கெட் அது கரெக்ஷன் டெரிட்டரி கூட வரல. ஆல் டைம் ஹைலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு four and half percent five percent கிட்ட தான் வந்திருக்கு டவுன். ஸோ இன்னும் மார்க்கெட்டே கரெக்ட் ஆகலாம். ஆனால் ஒரு இண்டிவிஜுவல் ஸ்டாக் மணப்புரம் மாரி பார்க்கும்போது அது வந்து ஆல் டைம் ஹைலேருந்து இப்போ கரண்ட் ஸ்டேஜ்ல வந்து it's almost seventeen eighteen percent down.
எவ்வளோ
Manappuram வந்து ஒன் எயிட்டி நைன்ல இருக்கு.
Nothing to worry about.
ஆமா. ஸோ இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் மாத்திரம் கரெக்ஷன் வந்துட்டு, ஆனா ப்ராடர் மார்க்கெட் கரெக்ட் ஆகாம இருக்கலாமா? நீங்க இந்த கரெக்ஷன் சொல்லும்போது இண்டிவிஜுவல் ஷேர்ல வந்து அது மாதிரி கரெக்ஷன் வருமா, இல்லாட்டா வெறும் ப்ராட் மார்க்கெட்ல தான் நம்ம பார்க்கணுமா?
அப்படி இல்லை. இது வந்து இதோட எக்ஸாம்பிள் நான் சொல்லிடுறேன்.
ம்.
இது ஏன்னா இது கம்மியா விழுந்திருக்கு மணப்புரம்.
ம்.
மணப்புரம் முன்னும் விழத்துக்கு பாசிபிலிட்டி இருக்கு. நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது வரைக்கும் கூட போகலாம்.
ம்.
ஏன்னா மைக்ரோ ஃபைனான்ஸ் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா விழுந்திருக்கு.
ம்.
ஸ்பண்டானா ஸ்ருதி ஃபிஃப்டி பர்சன்ட் விழுந்திருக்கு, இன்னும் விழும்.
ம்.
அதே மாதிரி IndusInd Bank was under pressure. இப்ப நான் பார்க்கல.
ம். ம்.
ஏன்னா அதுல வந்து பாரத் இன்க்ளூஷன் ஒரு கம்பெனி இருக்கு, பழைய எஸ்கேஎஸ் மைக்ரோ.
ம்.
ஸோ இதுல என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா, சர்டன் மைக்ரோ ஃபைனான்ஸ் மார்க்கெட்ஸ்ல ஒரே ஆளுக்கு மூணு நாலு பேர் கடன் கொடுத்துட்டாங்க. Economic activity at the lower level சரியில்லை சரியில்லைன்னு நான் சொல்லிட்டே இருக்கேன்.
ம்.
அப்ப வந்து இல்ல இல்ல எல்லாம் சரியா இருக்குன்னு நிறைய பேர் சொன்னாங்க. இது basically the poor are not able to repay the loan given to them. So எல்லாமே போச்சுட்டு மார்க்கெட் அடிச்சு ஃபிஃப்டி பர்சன்ட் இறக்கிடுச்சு. But whether they are worth or not, நீங்க போய் டீட்டெயில்டாக ஸ்டடி பண்ணணும்.
ம்.
I have not studied, என்ன கேட்காதீங்க.
கரெக்ட்.
ஸ்பண்டானா ஒரு மாதிரி எனக்கு தெரியும். பட் அகெயின் ஈக்விட்டியில ஸ்பண்டானா நான் சொல்லலை.
நோ.
ஸோ மைக்ரோ ஃபைனான்ஸ் ட்ரபுள்ல இருக்கிறதுனால இதுலேயும் ட்ரபுள் இருக்கு.
ம்.
எதுலேயும் எதுல ஏன்னா அதுல ஆசீர்வாத்னு ஒரு சப்சிடரி இருக்கு.
மணப்புரத்தையும் ட்ரபிள். ம்.
ஸோ இன்னும் இறங்கும். ஒன் டுவெண்ட்டி போனா நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு நினைச்சேன்னா, பயமா இருந்தா இன்னைக்கே கொடுத்துரு. ஏன்னா you have lot of profits. So those who want to exit can exit today.
ஆமா. எக்ஸிட் பண்ணதுக்கு அட்லீஸ்ட் உங்க கேபிட்டலாவது வெளில எடுக்கிறதுக்கு ஒரு குட் டைம்.
திரும்பி திரும்பி இவர் சொல்றதை தான் சொல்லுவேன். ட்ரேடருக்கு ஒருத்தன் சொன்ன மாதிரி தான். முதல்ல ஐநூறு ரூபாய்க்கு போச்சு ஐடிசி. ட்ரேடர் சொன்னாரு, டேய் அப்பா வெளில வந்துரு, நீ ஆனந்த் ஸ்ரீனிவாசன் இல்லைன்னு. இல்லைன்னா ஆனந்த் ஸ்ரீனிவாசன் போடான்னா. திரும்பி அது ஃபோர் டுவெண்ட்டிக்கு வந்தோடனே நீ அன்னைக்கே சொல்லியிருக்கலாமே. ஸோ மணப்புரம்ல இன்னைக்கே சொல்லிடுறேன், அன்னைக்கு கேட்காமயே இன்னொரு ஷேரும் சொல்லிடுறேன்.
ம்.
நாட்கோன்னு ஒரு கம்பெனி ரொம்ப சீப்பா இருக்கு, நான் கன்சிடர் பண்றேன். பட் நாட்கோ என்னன்னா it is a company which only does litigation. அதாவது பெரிய கார்பரேட் கம்பெனியோட கேஸ் போட்டு ஜெயிச்சு அந்த ஃபர்ஸ்ட் ஃபைலுன்னு சொல்லுவாங்க, அந்த எக்ஸ்க்ளூசிவிட்டியை யூஸ் பண்ற கம்பெனி. இப்போ அவங்கள்ட்ட ரெவில் மைண்டுன்னு ஒரு மெடிசன் இருக்கு. அந்த ரெவில் மைண்டு வந்து எக்ஸ்க்ளூசிவிட்டியில இருக்கு. அதனால it has made bumper profits. இதுக்கு முன்னாடி டாமி ஃப்ளூன்னு ஒரு ஃப்ளூக்கு ஒரு மாத்திரைக்கு எக்ஸ்க்ளூசிவிட்டி இருந்தது. டாமி ஃப்ளூக்கும் ரெமல் மைண்டுக்கு நடுவில் ஒன் இயருக்கு மாத்திரையே இல்லாம இருந்தான். ஸோ ரெவன்யூ குறைஞ்சது, ப்ராஃபிட் குறைஞ்சது, அடிச்சது. நம்ம ஐநூறு ரூபாய்க்கு கன்சிடர் பண்ணோம். இப்போ இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல as of now he doesn't have any drug. I am telling you eighteen months in advance. அப்போ அந்த ஸ்டாக்கை அடிப்பான். அது ஆயிரத்தி ஐநூறுலேருந்து தொள்ளாயிரத்துக்கு வருதா இல்லை ஆயிரத்தி இரநூறுலேருந்து அறுநூறுக்கு வருமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நீங்க மைக்ரோ ஃபைனான்ஸை பத்தி கவலைப்படுறதுனால நான் இன்னைக்கு அதை சொல்றேன். டுவெண்ட்டி சிக்ஸ் செகண்ட் குவார்டர்ல இந்த ப்ராப்ளம் வரும். Twenty twenty six second quarter. So அது வரைக்கும் எங்க போகும் தெரியாது. மார்க்கெட் தூக்கி அது ஆயிரத்தி அறுநூறுக்கும் கொண்டு போகலாம், என்ன வேணா பண்ணலாம் மார்க்கெட்டு. பட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல he might have a ப்ராப்ளம்னு இப்பவே நம்மளுக்கு தெரியும்.
ம்.
உனக்கு வானானா இன்னைக்கே ஓடி போயிடு.
புரியுது.
பட் அவன் வந்து ஒரு பெரிய ஹிஸ்டரியே இருக்கு.
ம்.
ரோஷ், பேயர், இதெல்லாம் historic cases where Natco has won.
ம். ம்.
So ஒரு வருஷத்துக்கு மே ஸ்ட்ரகிள், திரும்பி வருவான். பட் இது மாதிரி இடத்துல நம்மளுக்கு என்னன்னா சீப்பா கன்சிடர் பண்ணி you make a lot of money. அதுதான் we did in Natco. So இப்போ நீ மணப்புரம் கேட்கறதுனால நான் படிச்சுன்னு சொல்லிடுறேன்.
எஸ்.
உனக்கு பயமா இருந்தா ஓடி போயிடு. அதுக்கப்புறம் நீ அன்னைக்கு சொல்லலை இன்னைக்கு சொல்லலை அப்படிங்கிறது. அதே மாதிரி டாடா மோட்டார்ஸ் ஆயிரத்தி எழுபதுலேருந்து நைன் டுவெண்ட்டிக்கு வந்துருச்சு. காரே விற்காது, ரத்தன் டாட்டா போண்டி ஆயிடுவான்னா நீ ஓடி போயிடு.
ம்.
ஏன்னா பெரிய ப்ராஃபிட்ல இருக்க மார்க்கெட் அடிக்கிறச்சு அது அறுநூறு ரூபாய்க்கு கூட வரலாம்.
கரெக்ட்.
வரும்னு என்னால சொல்ல முடியும். Nobody can say with certainty.
ஆமா.
நாளைக்கு ஈரான் வந்து இஸ்ரேல் மேல நியூக்ளியர் பாம்பு போட்டான்னா the whole bets are off the table.
ஆமா.
நீ அன்னைக்கே ஏன் சொல்லலைன்னா இன்னைக்கு சொல்லிடுறேன் நான் உன்கிட்ட. ஏன்னா ஜோ பைடன் சொல்லியிருக்கான் Israel has the right to பாம்னு. So Israel exercises that right to bomb. குண்டை தூக்கி அங்க போட்டான்னா இவன் திரும்பி ரீட்டாலியேட் பண்ணுவான். ஏன்னா ஈரான் ரொம்ப பொறுமையா பார்த்துட்டான். இதுக்கு மேல ஈரானால பொறுமையா இருக்க முடியாது. ஸோ இந்த வார் எஸ்கலேட் ஆகிறதுக்கு எல்லா சான்ஸும் இருக்கு.
சரி, இல்ல இன்னொன்று டவுட் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ யூஎஸ் ஃபெட் வந்து பேசினார். அவர் பேசும்போது ரிப்போர்ட்ஸ், ஜாப் ரிப்போர்ட்ஸ் வரதுக்கு முன்னாடி சொன்னார், கொஞ்சம் இன்னும் குறைக்க போறோம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை. அப்புறம் ஜாப் ரிப்போர்ட்ஸ் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இப்போ அவர் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்க போறோம் பண்ணுவாரா? அது பண்ணா கோல்டு பிரைஸ் எப்படி பாதிக்கும்? கோல்டு பிரைஸ் பாதிச்சா இது மாரி மணப்புரம் என்ற கம்பெனிலாம் என்ன ஆகும்னு கேட்குறாங்க.
ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன்னா, ஜாப் ரிப்போர்ட்ஸ் கேம் இப்போதைக்கு ரொம்ப ஃபாஸ்டா இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்க மாட்டேன் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
என்னோட எக்ஸ்பெக்டேஷன் நவம்பர்ல குறைக்க மாட்டாரு. ஏன்னா எலெக்ஷன் வருது. We are very close to the election.
ம். ம்.
டிசம்பர்ல தான் குறைப்பாரு.
ம்.
திரும்பி திரும்பி நான் சொல்றது பதினெட்டு மாசத்துல எட்டாயிரத்தி ஐநூறு, நாளைக்கே எட்டாயிரத்தி ஐநூறு போலன்னு.
ம்.
ஸோ இப்போ சென்ட்ரல் பேங்க் கோல்டு விற்க ஆரம்பிச்சதுன்னு வையி, ஏன் சென்ட்ரல் பேங்க் கோல்டு விற்கிறதுன்னு என்கிட்ட வந்து அழாதங்கிறதுக்கு நான் முன்னாடியே கிளாஸ் போட்டேன். So if China starts to dump gold in the market, Russia dumps gold, அதாவது ரஷ்யா சைனாலாம் கோல்டு வித்தாங்கன்னா ப்ரெஷர் ஏறும். அதனால கோல்டும் இறங்கும்.
ம்.
ஸோ நூறு இரநூறுவா குறைஞ்சா வாங்கிக்க, ரைட்டா?
ம்.
So I don't expect him to cut interest rates.
ம்.
Job reports அப்படியே எல்லாருக்கும் வேலை இல்லாமல் இன்ஃபேக்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் குறைஞ்சிருக்குங்கிறது தான் ஹெட்லைன் நம்பர்ஸ்.
ஆமா.
ஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட் குறைஞ்சிருக்குன்னா there is no need for him to cut rates.
ஆமா.
So he may not cut rates என்னோட feeling, but he may still cut rates.
ம்.
But these are short term.
ம். ம்.
இன்னைக்கு ரேட் கட் பண்ணி நாளைக்கு டிஃபரன்ஸ் வராது.
ம்.
The world is more worried. இன்னைக்கு அடுத்த ஒரு மாசத்துக்கு Fed rate is in the background.
ம்.
Really in the foreground is ஈரானும் இவனும் எப்படி குஸ்தி போட போறாங்கிறது தான் மேட்டர்.
சரி, இன்னொன்னோட செய்தி வந்து கேட்டது வந்து இந்த ஜியோ ஃபைனான்ஸ் பிளாக் ராக் வந்து செபி அப்ரூவல் கொடுத்துட்டாங்க மியூச்சுவல் ஃபண்டு. ஸோ அவங்க மார்க்கெட்ல என்டர் பண்ணாங்கன்னா domestic institutional investor capacity increase ஆகுமே, இது நம்ம மார்க்கெட்டை எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்?
ஆல்ரெடி எல்லா ஏஎம்சியும் வாங்கிட்டான்.
ம்.
So basically it is already they are competing with, it is not going to increase the market size.
ம்.
பீட்சாவோட சைஸ் ஏறாது, பீட்சா தான் மார்க்கெட்டு.
ம்.
மார்க்கெட்ல இருக்கிறவன் எல்லாரும் ஆல்ரெடி இதுல போட்டான், இதுல மியூச்சுவல் ஃபண்ட்ல. இப்போ ஜியோ பிளாக் ராக் வந்து மற்றவன்டேன்னு தான் பிடுங்கணும், ஹெச்டிஎஃப்சி ஐசிஐசிஐட்டேன்னு தான் பிடுங்கணும்.
ம். ம். ம்.
So it will not have a big impact on amount of money available in the market.
ம்.
ம்.
அப்புறம் கடைசி கேள்வி வந்து ஒரு பர்சனல் ஃபைனான்ஸ் கேள்வி கேட்டிருக்காங்க. அது என்னன்னா, நிறைய பேர் வந்து நீங்க சொன்ன மாதிரி டிஃபன் காஃபி ரேஞ்சில் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ மாசம் பிகினிங் சேலரி வரும்போதே ஃபிஃப்த்துக்குள்ள எல்லாம் வாங்கிடுறாங்க, என்னெல்லாம் லிஸ்ட்ல இருக்கோ. ஆனா இது மாரி மார்க்கெட் கரெக்ட் ஆகும்போது என்ன பண்ணுதுன்னு கேட்கறாங்க. இந்த மாதிரி நிலைமையில வெயிட் பண்ணணுமா, இல்ல long term investor doesn't matter, ten years doesn't matter, இது மாதிரி டிப் ஆகும்போதெல்லாம், இல்லாட்டா இது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியில திரும்பி டப்பா திறந்து உள்ள வரணுமான்னு கேட்கறாங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன சொன்னேன், டிஃபன் காஃபி வாங்கியிருந்தா நீ அஞ்சாம் தேதியே முடிச்சிருக்க முடியாது.
ம்.
ஒரு மாசத்தோட டிஃபன் காஃபியை நீ அஞ்சாம் தேதிக்குள்ள வாங்கவே முடியாது.
கரெக்ட். ஒரு மாசமா ஒரு டிஃபன் காஃபியை நீ ஒரு நாள்ல சாப்பிட முடியாது.
ஸோ இந்த கேள்வியே தப்பு இல்லை.
ஆமா. சோ அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அந்த ஹியூமன் சைக்காலஜியை.
சி, சாஸ்வத்துக்கு மாரிஸ்ல தோசை பிடிக்கும்.
ம்.
Not today Shashwat, I am talking of a Shashwat five six years back. So மாரிஸ்ல போய் தோசை சாப்பிடணும். இந்த நாலு வாரத்துக்கு தோசை சாப்பிட்றத ஒரே நாள்ல சாஸ்வத்தால தோசை சாப்பிட முடியாது. சரி, நீ ஒன்னாம் தேதியே அஞ்சு தோசை தின்னுட்டேன், அதனால ஏழாம் தேதி உனக்கு தோசை கிடையாது, இல்லை இருபத்தெட்டாம் தேதி தோசை கிடையாதுன்னு சொல்ல முடியாது. ஸோ அஞ்சு தோசை காசை நீ ஒரே நாள்ல வாங்கினது உன் தப்பு. That means உங்களுக்கு டிஃபன் காஃபினா என்னன்னு புரியலன்னு அர்த்தம்.
அது நிறைய பேர் கேட்கறாங்க அது திரும்பி திரும்பி டிஃபன் காஃபினா என்னது, ஒரு அமௌண்ட் சொல்லுங்க. அமௌண்ட் நாங்க சொன்னா அமௌண்ட் சொல்ல முடியாது, ஆனா அது புரிய மாட்டேங்குது. அது வேணா கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன் திரும்பி.
எனக்கு மாரிஸ்ல டிஃபன் சாப்பிட்றது டிஃபன் காஃபி.
ஆமா, ரெண்டு பேர் போய் டிஃபன் சாப்பிட்டோம்னா அந்த பில்லு.
மூணு நாலு பேர் போய் டிஃபன் சாப்பிட்டேன்னா மாரிஸ்ல எவ்வளோ வருமோ அது என்னால் அஃபோர்டு பண்ண முடியும். உங்களோட சம்பளம் எவ்வளோ எவ்வளோ அஃபோர்ட் பண்ண முடியும்னு எனக்கு தெரியாது. ரத்தன் டாட்டாக்கு தாஜ்
அதனால நாங்க டிஃபன் காஃபின்னு சொல்லுது. ஆமா
ரத்தன் டாட்டா லெவல்ல இருக்கிறவனுக்கு தாஜ் கொரமாண்டல்ல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டா அவனுக்கு டிஃபன் காஃபி.
ஆமா, நாலு பேர் கூட்டிட்டு போய் டிஃபன் சாப்பிட்டாங்கன்னா அது டிஃபன் காஃபி.
நூறு நூறு பேரை கூட்டின்னு போய் டிஃபன் போட்டார்னா கூட அவருக்கு tiffin coffee.
ஆமா,
Number of people also matters.
Yes,
So உங்க டிஃபன் காஃபியை நீ தான் டிசைட் பண்ண முடியும், நான் டிசைட் பண்ண முடியாது.
ஆமா. ஆனா பேசிக்கா அது என்னன்னா, உங்களுக்கு வந்து இவ்வளவு பணம் நீங்க போடுறீங்களோ அந்த பணம் ஜீரோ ஆனா you will not bother யூன்னு ஒரு அந்த தைரியத்துல இருக்கும். அந்த ரிஸ்கா தான் நாங்க அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணோம் டிஃபன் காஃபியை, உங்க ரிஸ்க் ஆப்பிடைட்.
இப்ப மணப்புரம் பத்தி இரநூத்தி முப்பதுலேருந்து எதெல்லாம் ஒன் எயிட்டி நைனுக்கு வந்தவன்லாம் அழுகுறானோ அவன்லாம் டிஃபன் காஃபிக்கு லாய்க்கு இல்லை.
ஆமா, டிஃபன் காஃபி அளவுக்கு மேல வாங்கிட்டாங்க.
ஆமாம்,
ஸோ அவ்வளவுதான் இன்னைக்கு கேள்வி ஆனந்த்.
ஓகே, நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சா சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. எனக்கு ஒரு ரிக்வஸ்ட்டு, யாரெல்லாம் வந்து இங்கே உங்களுக்கு ஹிந்தி பேசுகிற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களோ அவங்கள்ட்ட இந்த பைசா போல்தாய் சேனல் பற்றி சொல்லுங்கள். அவங்கள பைசா போல்தாயை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த நாலேஜை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.